Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். அமேசான் பிரைம் ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க எக்ஸ் பக்கத்துல. என்னன்னா, ஒரு நடிகர் ஒரே வருடத்துல ரெண்டு கான்ட்ராஸ்டான படங்கள், ரெண்டுமே மிகப்பெரிய வெற்றி படங்கள், அந்த மாதிரியான ஒரு வருஷத்தை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரே வருடம் ஒரு பக்கம் பார்த்தா இந்தியன், ஒரு பக்கம் பார்த்தா அவ்வை சண்முகி, ரெண்டுமே போடுறாங்க. அதாவது இந்தியன் வந்து மே 9ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. அதே வருட தீபாவளிக்கு 96 தீபாவளிக்கு அவ்வை சண்முகி, ரெண்டுமே மிகப்பெரிய வெற்றி படம். தேசிய விருது வேற அந்த வருடத்துக்கு சிறந்த நடிகருக்கு கமலஹாசன். ஸோ இந்த மாதிரி எனக்கு உடனே டக்குன்னு ஞாபகம் வந்தது வந்து 1989. 1989ல கமலஹாசன் வந்து வெவ்வேறு மொழிகள், அது வந்து தமிழ், தெலுங்கு, மலையாளம் அந்த மாதிரி நடிச்சு எல்லாத்துலயுமே பெரிய மாபெரும் வெற்றி படங்களை கொடுத்தவர். தமிழ்ல வந்து இண்டஸ்ட்ரி ஹிட் அபூர்வ சகோதரர்கள் 1989, அதே 89 தீபாவளிக்கு வெற்றி விழா. அப்புறம் தெலுங்குல எடுத்துக்கிட்டோம்னா இந்திருடு சந்திருடு டபுள் ஆக்ட், அது மாபெரும் ஒரு வருஷத்துக்கு மேல ஓடி வசூல் சாதனை பண்ணி நந்தி அவார்டெல்லாம் வாங்கினாரு. அதே வருஷத்துல மலையாளத்துல சாணக்கியன், அந்த படம் மாபெரும் வெற்றி. அதுக்கப்புறம் டைரக்ட் மலையாள படமே அவர் நடிக்கலாங்க. ராஜீவ்குமார், நியூ டெல்லி எடுத்த ராஜீவ்குமார் தான் டைரக்ஷனு. அதுல வந்து ஜெயராம் வந்து மிமிக்ரி பண்ணக்கூடிய ஒரு ஆர்டிஸ்டா நடிச்சிருப்பாரு. அதுல கமலுக்கு ஃப்ரெண்டா ஊர்மிளா தான் கமலோட ஜோடி. அந்த படம் வந்து மாபெரும் வெற்றி படமாக, அதாவது வெற்றி படம் மட்டும் இல்லை, இந்த ஒரு கேரக்டருக்கும் அடுத்த கேரக்டருக்கும் சம்மந்தமே இருக்காது. அபூர்வ சகோதரர்கள் ஒரு போலீஸ்காரர், அவருக்கு ரெண்டு பசங்க, ஒருத்தன் குள்ளம், ஒருத்தன் நார்மல் ஹைட்டு. ஸோ அப்பு ராஜா, அது வந்து ஒரு அந்த மாதிரியான படம். வெற்றி விழாங்கிறது நினைவு ஞாபகம் மறந்து போன ஒரு போலீஸ் அதிகாரி, அவருடைய ஒரு காப்போடைய லைஃப். அவருக்கு வந்து மெமரி ஃபுல்லா இல்லை, இப்ப அவர் யாருன்னே அவருக்கு தெரியல. அவர் வெற்றிவேலா, ஸ்டீஃபன் ராஜா, அப்படி ஒரு குழப்பம். பார்ன் ஐடென்டிட்டி, அந்த அவரோட ஐடென்டிட்டி அவருக்கு தெரியல, அதை வச்சு அந்த கதை. அதே மாதிரி இந்திருடு சந்திருடு எடுத்தோம்னா ஒரு மோசமான ஒரு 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 வில்லன், அந்த வில்லன் வந்து ஒரு கடைசியில ஒரு நல்லவனா மாறுறான். அந்த மாறுற நேரத்துல அவனை கொன்னுடுறாங்க. அந்த இடத்துல கதாநாயகன் போய் அவரா நடிக்கக்கூடிய ஒரு ஆள்மாறாட்டம். இந்த மூணுமே வெவ்வேறு ஜானர், மூணுக்குமே வெவ்வேறு உடல் மொழி, வெவ்வேறு விதமான மாடுலேஷன், வெவ்வேறு விதமான பாடி லாங்குவேஜ். இது மாதிரி பண்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப டஃப். ஒரே ஒரு இடத்துல இந்த 4 படங்களையுமே அவர் பண்ணி காமிச்சு மாபெரும் வெற்றி கொடுத்தாரு. உங்களுக்கு அந்த மாதிரி ஒரே ஒரு இடத்துல வெவ்வேறு விதமான படங்கள், நீங்க மூன்றாம் பிறை வந்த வருஷத்தை கூட சொல்லலாம், சலங்கை ஒளி வந்த வருஷத்தை கூட சொல்லலாம். நீங்க வந்து உங்களுக்கு கமெண்ட்ல என்ன தோணுதோ அதை பதிவு பண்ணுங்க. சரிகமா ஒரிஜினல்ஸ் சி ப து அப்படின்னு ஒரு பாட்டு வந்திருக்கு.
அச்சி பேத்து இந்த பாட்டு வந்து தரண்குமார் அவர் மியூசிக் பண்ணியிருக்காரு. வசீகரன் ராசையா அவர் தான் லிரிக்ஸ் எழுதியிருக்காரு. ஸோ இந்த பாடலை வந்து கமலஹாசன் அவர்கள் அந்த குழுவை கூப்பிட்டு பாராட்டியிருக்காரு. அந்த பாட்டு வந்து ரொம்ப மாடர்னா நல்லா இருக்கும் போல் இருக்கு, அதை கூப்பிட்டு பாராட்டியிருக்காரு. நான் இன்னும் கேட்கல அந்த பாடல் எப்படி இருக்குன்னு. ஏன்னா வசீகரன் ராசையாங்கிறவர் இலங்கைக்காரர். அவர் அந்த மாதிரி ரேப் சாங்லாம் நிறையா பண்ணக்கூடிய ஒரு ரேப் சிங்கர். ஒரு individual album, individual music, indie மியூசிக்னு சொல்லுவாங்க. இண்டிவிஜுவல் மியூசிக் வந்து சினிமாவை நம்பாம இந்த மாதிரி தனி ஆல்பங்கள்லாம் பெரிய வெற்றி பெறணும்னு கமலுக்கு ரொம்ப நாள் ஆசை. அவருக்கு என்னன்னா சினிமாவை மட்டும் நம்பியிருக்க கூடாது அப்படிங்கிறது ஒரு எண்ணம் எப்பொழுதுமே அவருக்கு உண்டு. சினிமால பாட்டு இல்லாம நம்ம தனி ஆல்பமா ரிலீஸ் பண்ணுவோம், அதை என்ஜாய் பண்ணுங்க, ஏன் சினிமா பாட்டை மட்டுமே கேட்குறீங்க அப்படிங்கிற ஒரு வருத்தம் அவருக்கு உண்டு. அதனாலதான் இந்த இளைஞர்களை கூப்பிட்டு அவர் வாழ்த்தி இருக்காரு. இது மாபெரும் வெற்றி பெறட்டும். கங்கை அமரன் அவர் வந்து ஒரு மாபெரும் பாடலாசிரியர், ஒரு பாடகர், இயக்குனர், எழுத்தாளர், அந்த மாதிரி நிறைய அவர் கச்சேரிலாம் அவர் சூப்பரா ஹோஸ்ட் பண்ணுவாரு. பிரமாதம், எல்லா திறமையும் உள்ளவர். அவரை பொறுத்தவரைய அவர் வந்து கவியரசர் கண்ணதாசன் அவர்களுக்கு உதவியாளராக இருந்தார் ஆரம்பத்துல. ஸோ அப்படி இருந்த காலகட்டத்துல ராஜபார்வை படம், ராஜபார்வை படத்துல வந்து கவியரசர் கண்ணதாசர் பாட்டு எழுதுறாரு. அப்ப இதுலதான் நடக்குது நம்ம ராஜ்கமலுடைய படம். அது வந்து அப்ப ஹாசன் பிரதர்ஸ் கமலோட சொந்த படம். அப்ப வந்து அவர் எப்படின்னா பாட்டை எழுதிட்டு அவர் வந்து பாட்டு எழுத மாட்டாரு, அவர் சொல்ல சொல்ல எழுதுவாங்க. அவர் சொல்லுவாரு, எழுதுவாங்க. அவர் சொல்றாரு, சொல்லி வந்து அழகே அழகே பாட்டுன்னு நினைக்கிறேன். அவர் சொல்றாரு, பாட்டை எழுதுறாங்க. கண்ணப்பன் தான் எழுதுறாரு. அப்ப கண்ணப்பன் எழுதும்பொழுது இவர் ஒரு உதவியாளர். கண்ணதாசனுக்கு 2-3 உதவியாளர் இருப்பாங்க. மதுரை திருமாறன், முதல்ல பஞ்ச அருணாச்சலம், மதுரை திருமாறன்லாம் அது ஒரு காலத்துல இருந்தாங்க. அதுக்கப்புறம் கடைசி காலகட்டம் இந்த 80கள் அவர் மறைவுக்கு முன்னாடி வந்து கண்ணப்பன் இருந்தாரு. அப்ப கண்ணப்பன் தான் வரியெல்லாம் எழுதுறாரு. அப்ப அவர் என்ன பண்ணுவாருன்னா எழுதுறது கரெக்டான்னு சொல்லி சேர்ல உட்காந்து பார்ப்பாரு. அப்படி பார்க்கும் பொழுது பின்னாடில இருந்து கங்கை அமரன் பார்த்திருக்காரு. kamal வந்து போட்டோ எடுக்கிறாரு எல்லாத்தையும். இப்ப இருக்கிற மாதிரி அந்த BTS எல்லாம் இப்ப நம்ம பாக்குறோம்ல, அப்ப kamal அப்பவே போட்டோ எடுத்திருக்காரு. இவரும் போட்டோ எடுங்க kamal அப்படின்னு சொல்லி போட்டோ எடுக்கிறாரு. எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் kamal கேட்டிருக்காரு, அமர் எதுக்கு போட்டோ எடுக்க சொன்னீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்ல kamal, நீங்க டைட்டில் போடுறப்ப பாடல்கள் கண்ணதாசன், மேற்பார்வை கங்கை அமரன் போடுங்கன்னு சொல்லி சிரிச்சிருக்காரு. ரெண்டு பேரும் ஜாலியா சிரிச்சிருக்காங்க. அந்த போட்டோவை வாங்கணும் அப்படின்னு சொல்லி அவரு இப்ப சமீபத்துல நான் ஒரு சாய் வித் சித்ரால பார்த்தேன், அவர் ஜாலியா சொல்லிட்டு இருந்தாரு. அப்ப இன்னொன்னு ஞாபகம் வந்தது, கங்கை அமரன் வந்து கமலஹாசனை இயக்குவதாக ஒப்பந்தமாகி அந்த படம் வந்து பூஜை போட்டு ராஜ்கமல் தயாரிக்க கங்கை அமரன் டைரக்ஷனு எல்லா ஏரியாவும் வியாபாரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இளையராஜா சொல்லியிருப்பார் போல் இருக்கு ஒரு ஃபிளைட் ட்ரிப்ல, kamal நீ எவ்வளவு பெரிய ஆளு, நீ போய் கங்கை அமரன் டைரக்ஷன் எல்லாம் நடிக்கிறாமா, அவன் வந்து மசாலா சாதாரண படம் எடுக்கிறவன், நீ எவ்வளவு பெரிய ஆளு அப்படின்னு சொன்ன உடனே அப்புறம் மனசு மாதிரி kamal அந்த படத்தை டிராப் பண்ணிட்டு வேணான்ட்டாராம். அது அவருக்கு வருத்தம் கங்கைமரனுக்கு. அண்ணன் வந்து எனக்கு என்னோட வாய்ப்பை கெடுத்துட்டாரு கமல்கிட்ட சொல்லி, இல்லைன்னா அந்த படம் நான் பண்ணியிருப்பேன், கமலை வச்சு ஒரு பெரிய ஹிட் படம் கொடுத்துருப்பேன். அதிவீர பாண்டியன் அப்படின்னு அந்த படத்துக்கு பேர் வச்சிருந்தாங்க. kamal ஐஸ்வர்யா, லட்சுமி பொண்ணு ஐஸ்வர்யா அவங்க நடிக்கிறதா இருந்தது. எல்லா ஏரியாவும் வித்து போச்சு. பேப்பர் விளம்பரம்லாம் கொடுத்துட்டாங்க, ஒரு பக்க விளம்பரம் பயங்கரமா அதிவீர பாண்டியன்னு. குணாக்கு அப்புறம் அதிவீர பாண்டியன் அது மாபெரும் வெற்றி படமா அமையும் அப்படின்லாம் எல்லாம் எதிர்பார்த்தாங்க. அது நடக்கவே இல்லை. அது ஒரு கங்கை அமரனுக்கு மிகப்பெரிய வருத்தம். கமலுக்கு வருத்தம் இல்லை. kamal அடுத்து போயிட்டாரு, சிங்காரவேலன் தேவர் மகன் அவர் போயிட்டாரு. விக்ரம் படம் வெளிவந்த பிறகு உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் தயாரிப்பாளரும் கூட கதாநாயகனும் கூட, அவர் வந்து சூர்யாவுக்கு வந்து ஒரு ரோலக்ஸ் வாட்சை கிஃப்ட் பண்ணாரு. அதுதான் பெரிய பேச்சா இருந்தது. அவரோட கேரக்டர் ரோலக்ஸ், கமலஹாசன் கொடுத்த வாட்சும் ரோலக்ஸ் வாட்சு. அது ஒரு பரபரப்பா பேசப்பட்டது. அதற்கு முன்னாடி அவர் வேற படங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. ஹேராம் படம் வந்த பொழுது ஹேராம் படத்துல ஷாருக் கான் நடிச்சாரு. அவர் நடிச்சதுக்கு சம்பளமே வாங்கல. ராஜ்கமலை பொறுத்தவரைய யாருக்குமே சம்பளம் கொடுக்காம வேலை வாங்கக்கூடாது அப்படிங்கிறது அவங்களுடைய அடிப்படை கொள்கை. நம்ம மறந்து போனா கூட நம்ம வீட்டுக்கு வந்து வவுச்சர்ல சைன் வாங்கி சம்பளத்தை கொடுத்துருவாங்க. அந்த மாதிரியான ஒரு வெள்ளைக்காரங்க கம்பெனி, யாரையும் ஏமாத்த மாட்டாங்க. நீங்க அங்க வேலை பார்த்தீங்கன்னா நீங்க வந்து சம்பளம் வாங்காம வேலை பார்க்க அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. ஸோ உங்களுடைய சர்வீஸை நாங்க யூஸ் பண்ணி பணம் சம்பாதிக்கிறோம், அப்போ உங்களுக்கு நாங்க கொடுக்கணும் அப்படிங்கிறதுல கரெக்டா இருப்பாங்க. இதுக்கு வந்து பல உதாரணங்கள் டெல்லி கணேஷ் மாதிரியான நடிகர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. வீட்டுக்கு பணத்தை கொடுத்து விடுவாங்க, நம்ம மறந்து போனா கூட அந்த மாதிரியான ஆட்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பே மாஸ்டர்ஸ்ம்பாங்க ராஜ்கமலை. அதுல வந்து நம்ம ஷாருக் கான் சம்பளம் வேண்டாம் வாங்க மறுத்த பொழுது அவர் அன்பையும் நம்ம வந்து ஏத்துக்கணும். அப்ப அதுக்கு பதிலாக அவர் என்ன பண்ணாருன்னா, kamal வந்து விலை உயர்ந்த 30 லட்சமும் அந்த ரேஞ்ச் உள்ள ரோலக்ஸ் வாட்ச் அவர் கிஃப்டா கொடுத்தாரு. ஸோ அந்த வாட்சை கிஃப்டா கொடுத்தாரு. அதுக்கு அப்புறம் யாருக்கு கொடுத்தாருன்னா தசாவதாரம் படம். ஸோ தசாவதாரம் படம் வந்த பொழுது அதை ஃபர்ஸ்ட் காப்பி பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பி ஆகி பிரமாதமா வந்திருக்கு இந்த படம், மிகப்பெரிய வெற்றி பெறும்னு சொல்லி KS ரவிக்குமாருக்கு அவர் வாட்ச் பிரசன்ட் பண்ணாரு. அவர் வாட்ச் பிரசன்ட் பண்ண பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே பிரமாதமா இருந்திருக்கு. ஸோ இப்போ அந்த வரிசையில இந்தியன் படம் இந்தியன் 3 பார்த்துட்டு அவர் அந்த மாதிரி ஒரு வாட்சை சங்கருக்கு கொடுத்தாரு. அவர் ஒவ்வொரு இந்தியன் 2 ப்ரொமோலையும் சொன்னாரு, நான் இந்தியன் 2 ஒத்துக்கிட்டது காரணமே இந்தியன் 3 தான் அப்படின்னு. அது ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் இந்தியன் 2 சூப்பரா இருக்குன்னு சொல்லல, ஒவ்வொரு முறையும் நான் இந்தியன் 2 ஒத்துக்கிட்டது காரணம் இந்தியன் 3, இந்தியன் 3 தான் சொன்னாரு. அநேகமாக இந்தியன் 3 பிரமாதமா இருக்கும்னு நினைக்கிறேன்.